சகோதரர்களே, அடுத்தவங்களை சமப்படுத்தி வாழ்றது, அடுத்தவங்களை சமப்படுத்தி வாழ்றது. எந்த ஒரு வேகத்தில் எங்களுக்கு போகல, வேகம் இல்லை முஸ்லிம், நிதானம் தான் இருக்கும். அல்லாஹ் நடப்பழக்கிறான் முஸ்லிம்களுக்கு குர்ஆன்ல, இன்னக லன் தக்ரிகல் அர்த வலன் தப்லுகல் ஜிபால தூலா. 18 வயசு புள்ளேட்ட பைக்கை கொடுத்தாலும் சரி, லைசன் இல்லாம நிதானம் இல்லாம கொடுத்தா குற்றம். வேகம் போறதுக்கு விளையாடுறதுக்குரிய இடமில்ல பாதை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா சுற்றுலாக்களா நிதானம். எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், கடலில் ஒரு மனிதன் குளிக்கச் சென்று அல்லது பிரயாணித்து மீன் பிடிக்கச் சென்று அங்கே சமிச்சைகள் விழும் பொழுது வேண்டாம், வேகம் வேண்டாம், கடலிலே இந்த நேரத்தில் குளிக்க வேண்டாம், கடல் பிரயாணம் வேண்டாம் என்று எச்சரித்திருந்த நிலையில் கடலில் தொடர்ந்து பிரயாணம் செய்து மரணம் வந்தால் அவருக்கும் ஷஹாதத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹஜ்ஜி பெருநாள் நோன்பு பெருநாளுக்கும் அடுத்த நாள்ல 13 மையத்துகளை சுமந்திக்கிறோம். ஊராக்கள் சொல்றாங்க இங்கே குளிக்க வானம். 16 15 ஓலவல் பிள்ளைகள் இப்ப எல்லாரும் சேர்ந்து கொள்றது எவ்வளவு தீண்ட விஷயங்களை படிக்க வைக்குது சகோதரர்களை. எங்க வாலிப பிள்ளை அந்த தேவை இருக்க கூட உலகத்தை காணட்டும் சகோதரர்களே. தவறு என்று சொல்லல, ஆனா முறையாக வழி நடத்தப்படும். 20 வயசுக்குள்ள வாகனத்தை எடுத்துக்கொண்டு 16 வயசு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போனா அங்கே அமீர் யாரு? எத்தனையோ பேர் வேகமா பெய்த்து பைக்கை கொண்டு வந்தாங்க, வீட்டுக்கு மையத்தை கொண்டு வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மேல மொட்டை மாடியில தூங்கினா கூட அந்த மொட்டை மாடியிலே சுற்றி வர கம்பிகள் இருக்கிறதா, பாதுகாப்பு அரண்கள் இருக்கிறதா, ஏற்பாடுகள் இருக்கிறதா? இல்லை என்றால் தூங்கி விழுந்தால் அல்லாஹ்வை பழிக்க வேண்டாம். வஇபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா. அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுடைய பண்புகளை அட்டவணைப்படுத்தும் பொழுது நிதானம் தவறினா பிரச்சனை சகோதரர்களே. வாகனத்திலே தான், வாழ்க்கையிலே தான் நிதானம். எல்லாரையும் மதிச்சு வாழ்றது, நிதானத்தோட வாழ்றது. இந்த 3 மணித்தியால பிறை தாமதமானதும் பின்னால விளங்கிச்சு. எங்களோட பொறுமையும் 450 மணித்தியாலத்துல நோன்புட பயிற்சி எடுத்தோமே, ஒவ்வொரு நாளும் 15 மணித்தியாலம் உண்டு. சுமார் 450 மணித்தியால பொறுமை ஒரு நிமிடத்துல கிழிஞ்சு போயிட்டு, எரிஞ்சு போயிட்டு. உலக வலைத்தளங்கள்ல மானம் மரியாதை போயிடுச்சு.